நம்ம திருப்பூர் தொகுதியில ஓட்டோட சர்வே மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அதுல 100ல இருந்து 95% ஓட்டு போடுவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 5% தான் இல்ல நான் போட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஓட்டு எல்லாருமே போடுங்க. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு கேண்டிடேட்ஸ் கண்டிப்பா யாரோ ஒருத்தராச்சும் சிறந்தரா இருப்பாங்க. 4 பேரும் இருந்தாங்க, 4 பேர் ஒருத்தரா கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களை தேர்ந்தெடுத்து கண்டிப்பா ஓட்டு போடுங்க. ஓட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளோட உரிமை, கடமை. கண்டிப்பா எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஆனா இந்த வருஷம் ஓட்டு கண்டிப்பா போடுவீங்களா?
கண்டிஷனா போடுவேங்க, தவறாம போடுவேன்.
இதே மாதிரி 4 பேர்த்துக்கு சொல்வீங்களா ஓட்டு கண்டிப்பா போடுங்க அப்படின்னு சொல்லி?
போடுன்னு சொல்லுவேன், வரையிட்டெல்லாம் சொல்லுவேன், கடையில் இருக்கிற சொல்லுவேன், நிறைய பேர்த்துக்கிட்ட வரையிட்டு போற ஓட்டு போட போங்க அப்படின்னு சொல்லுவேன். வேலை இருந்தா இருக்கும் ஓட்டு போட, முதல்ல ஓட்டை போட்டு வாங்க. அப்புறம் நானும் சொல்லுவேன், அந்த இடத்துல ஃபோன் பண்ணி கேட்பேன், கூட்டம் இருக்குதா அந்த ஏரியாவில், கூட்டம் இல்லை சீக்கிரம் வாங்க போய் போட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவேங்க.
சரி, கண்டிப்பா இந்த வருஷம் ஓட்டு போடுவீங்களா?
ஆமாம், போடுவோம்.
போடுவீங்க. நீங்க யாரோ போட மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட நீங்க என்ன சொல்லுவீங்க?
போடணும்னு சார் சொல்லுவேன்.
ஓட்டு கன்ஃபார்மா போடணும்.
இப்போ நான் வந்து ஓட்டு போறக்கே பிடிக்கல, நான் போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? எம்பி election வருது, இந்த வருஷம் ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா போடுவோம்.
நீங்க?
போடுவோம்.
நீங்க? போடுவோம் போடுவோம். இப்ப நிறைய பேர் வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. சில வந்து பிடிக்கல, நான் போட மாட்டேன், எதுக்கு போடணும் அப்படின்னா. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்களா, மாட்டேன்னு சொல்லுவீங்களா?
போடுங்கன்னு தான் சொல்லுவோம்.
அதை எப்படி மாட்டேன்னு சொல்ல முடியுமா? எப்பவும் போடுற ஓட்டு போட்டு தான் தீரணும்.
நம்ம உரிமை நாம் போட்டுதான் ஆகணும். நம்மளுக்கு அதுதான்.
மறுபடியும் சொல்லுங்க. மறுபடியும் சொல்லுங்க.
இல்ல அங்க பணம் கொடுக்குறேன் இங்க பணம் கொடுக்குறாங்கிறாங்க. நாங்க இன்னும் ஒரு வயசு இருந்தாங்க கூட ஓட்டுல வாங்குறதே இல்லை. உண்மையும் அதுதான். நீங்க எப்படி எடுத்தாலும் சரி,
காசு கொடுத்து ஓட்டு இல்ல, காசு கொடுத்து ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்களா, இல்ல காசு கொடுக்கறது இல்லைன்னு சொல்றீங்களா?
கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் போடுவோம்.
ஓட்டு கண்டிப்பா போடுவீங்களா?
கண்டிப்பா போடணும். ஏன்னா அது நம்ம கடமை, அதான் உண்மை. ஏன்னா அனைவரும் கட்டாயம் ஓட்டை போட்டே ஆக வேண்டும்.
போடு.
இப்போ நிறைய பேர் ஓட்டு போட மாட்டோம், நான் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் தப்புங்க.
போட மாட்டேங்க.
போட மாட்டீங்க.
போட மாட்டேன்.
ஏன் போட மாட்டீங்க?
வேலை இருக்கு, அது போய் போட்டுக்கிட்டு.
ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தானே ஆகும்.
நான் இங்க இருந்து 5 மணி நேரம் எங்க ஊருக்கு போகணும்.
நீங்க எந்த ஊரு?
சிவகங்கை.
சிவகங்கை. ஓட்டு வந்து நம்ம உரிமை ஏன் விட்டு கொடுக்குறீங்க?
அது போட்டா ஒரு யூஸும் இல்லை, எதுக்கு?
இல்ல, ஓட்டு போட இஷ்டம் இல்லை எனக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, எதுவுமே சரியா இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால நம்ம செலக்ட் பண்ணி அதை ஓட்டு போட்டு அதை திருப்பி வந்து அதுவும் வந்து சரியா இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ ஓட்டு போடாமல் இருக்கிறது நல்லது.
நம்மளோட உரிமையை ஏன் நம்ம விட்டு கொடுக்கணும்?
உரிமையை விட்டு கொடுக்கறதா இல்லை, இப்போ உரிமையை விட்டு கொடுத்தா இருக்கிறோம்.
போட்டுட்டு விட்டு கொடுத்தா இருக்கும். அது போடாமல் விட்டோம் அப்படின்னா அது வேற ஒரு புரட்சியாக மாறுற சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். ஓட்டு போடுறது நம்மளுடைய உரிமை.
இப்ப நிறைய பேர் ஓட்டு போட மாட்டோம், எதுக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு, அவங்க எதுவுமே செய்யறது இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு ஓட்டு போடாமல் இருந்தால்தான் இன்னைக்கு அதே வார்த்தையை திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இந்த முறை பண்ணாங்கன்னா அடுத்த முறை திரும்ப அவங்களுக்கு அதே ரிசல்ட் தான் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஓட்டு போடணும். ஓட்டு போடுறது நம்மளுடைய உரிமை, மக்களுடைய தேசத்தின் உரிமை அது. ஓட்டு போடுறது கண்டிப்பாக ஓட்டு போடணும்.